Welcome to Manju Lokesh channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிபியில் கத்திரிக்காய் சாம்பார் பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு 6 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி கழுவி. இது கூட 10 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 மீடியம் சைஸ் வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு எடுத்து வச்சதை நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவு எனக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். அதனால் எனக்கு இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட கடைஞ்சி வச்சுருந்தா கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். பருப்பு இல்லாத டைமில், துவரம் பருப்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.